Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, பூசணிக்காய் கூட்டுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா கட் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, சோம்பு, கடுளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். பூசணிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கட் பண்ணி எடுத்துருக்க வரமிளகாயும் சோம்பு அது கூடவே கடுளுந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்து பொரிய விட்டுறலாம். நம்ம சேர்த்த சோம்பும் கடுளுந்த பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அதை கூடவே கட் பண்ணி எடுத்துருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டையும் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பூசணிக்காயையும் சேர்த்துடலாம். பூசணிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். பூசணிக்காயிலையும் தண்ணி விட்டு வேகும், அதனால் ஒரு டம்ளர் போதும். சேர்த்து கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்த தண்ணியில் காய் நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த பூசணிக்காயில் வந்து நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. விட்டமின்ஸு, நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்தும். எலும்பு தசையை வலுப்படுத்தும். இவ்வளோ மருத்துவ பயன் நிறைஞ்ச பூசணிக்காயை அடிக்கடி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. காய் நல்லா வெந்து வரணும்.
நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா வெ காயோட சேர்ந்து வெந்து நல்லா வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த பூசணிக்காயை ஒயிட் ரைஸ் கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.